அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹுவின் அச்சம் எந்நேரமும் நாம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது, இன்னமா யஹ்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அடியார்களில் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் ஆலிம்கள்தான். இதில் ஆலிம்களுக்கு அவசியம் அல்லாஹுவை பற்றிய அச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹுவை அஞ்சுவது கல்விக்குரிய நிபந்தனை. அல்லாஹுவை அஞ்சாதவரிடம் கல்வி இருப்பது எந்த பலனும் இல்லை. லைசல் இல்மு பி கசரத்தி ரிவாயத்தி இன்னமல் இல்மு பில் ஹஷியத்தி. இல்ம் என்பது அதிகமான செய்திகளை தெரிந்திருப்பதை கொண்டல்ல. இல்ம் என்பது அல்லாஹுவை அதிகமாக பயப்படுவதை கொண்டுதான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சமரத்துல் இல்மி அத்தக்வா, இல்முடைய பலன் தக்வா என்னும் அச்சந்தான். ஃபல் ஆலிமு அல்லதி லா யத்தகி கஷஜரத்தின் லா சமரத்தல்லஹா. அல்லாஹுவை பயப்படாத ஆலிம் பலமில்லாத, எந்த பலனும் இல்லாத மரத்தை போன்றாவார். எந்த பயனும் இல்லாத மரம் நெருப்புக்கு சொந்தமாகும். எனவே நாம் உலமாக்களாகிய நாம் மற்றவர்களுக்கு பலன் தரக்கூடியவர்களாகவும் பயனுள்ளவராகவும் அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஹஷியத்தோடு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.